சயின்ஸ் இன்ஜினியரிங்கோட டிபார்ட்மெண்ட்டு துறை தலைவராக இருக்கேன். சரி, நான் என்ன பேசணும் அப்படின்றத விட நீங்கள் என்ன பண்ணணுன்றது தான் வந்திருக்கேன். நெக்ஸ்ட் என்ன படிக்கலாம், நெக்ஸ்ட் நம்ம என்ன லெவல் போகலாம், உங்களுக்கு ஒரு பெரிய டவுட்டே அதுதானே, எந்த மாதிரி போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன கதை, நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன், 3 நிமிஷம் தான். கதை எவ்வளோ சுருக்கமாக சொல்ல முடியுமா சொல்கிறேன். எத்தனை பேருக்கு சர் சி ராமன் தெரியும்? Sir C V Raman light scattering அப்படின்ற பிசிக்ஸ் சயின்டிஸ்ட். அவர் லைட் ஸ்கேட்டரிங்ல நோபல் பரிசு வாங்கினவர். அப்படின்னா அவரே ஒரு சயின்டிஸ்ட். அவர் வந்து ஒரு அசிஸ்டண்ட்டை செலக்ட் பண்ணணும், அசோசியேட் அப்படின்னு, அதாவது கூட வேலை செய்யறதுக்கு ஒருத்தரை செலக்ட் பண்ணணும். அவரும் ஒரு எலிஜிபிள் கேண்டிடேட்டாக தானே இருக்கணும். அவரும் ஒரு துறை சார்ந்து நல்லா புலமை பெற்ற ஒரு ப்ரொஃபஸராக தான் இருக்கணும். அந்த ரேஞ்சில் ஒரு சயின்டிஸ்ட்டை தான் செலக்ட் பண்ணுறாரு. அதெல்லாம் செலக்ட் பண்ணுறதுக்கு இன்டர்வியூ வைக்கிறாங்க. ஸோ இன்டர்வியூ நிறைய பேர் வராங்க, ஒரு 200 பேர் வராங்க. ஒரு இன்டர்வியூவில் ஒரு கதை என்ன விஷயம்னா, அவங்க வந்துட்டு போகிற செலவுக்கு பஸ் சார்ஜோட கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டாங்க. நார்மலாக இன்டர்வியூனா எதுவும் தரமாட்டாங்க. நம்ம நேராக போகணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணோம், அங்கே செலக்டடாக இல்லையானாலும் திரும்பி வந்தோம். ஆனால் அங்கே பஸ் சார்ஜோட தரேன்னு எல்லாரும் போனாங்க. அதில் ஒன் ஆஃப் the selected ஆன ஒரு கேண்டிடேட், அவர் ஏன் செலக்ட் ஆகுறாருன்ற விஷயம் தான் முக்கியம். அவரும் இன்டர்வியூ போகிறாரு. இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, எல்லாரும் அட்டன் பண்ணுறாங்க. அப்போ வந்து எல்லாரும் இன்டர்வியூ முடிச்சுட்டு எல்லாரும் போயிடுறாங்க. இன்டர்வியூ முடிக்க நடக்கும்போது நிறைய பேர், நிறைய பேரை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் யாருக்கும் அந்த சயின்டிஸ்ட் யாரு சர் சி வி ராமனுக்கு யாரையும் செலக்ட் பண்ணுற ஐடியா இல்லை. அப்போ வந்து கடைசியாக ஒருத்தர் மட்டும் உட்காந்துட்டே இருந்தார். எல்லாரும் முடிச்சுட்டு போயிட்டாங்க, 6 மணி வரைக்கும் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் போயிட்டு ஏன் இவ்வளோ நேரம் அவர் வெளியே வராரு, முடிஞ்சிச்சுல 6 மணி ஒர்க் டைம் முடிஞ்சிச்சுன்னா எல்லாரும் வெளியே போவாங்க. சர் சி வி ராமன் வெளியே வராரு, ஏன் இங்கே தான் இன்டர்வியூ முடிச்சுட்டு இன்னும் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அப்போ அவர் வந்து என்ன சொன்னார்னா, எனக்கு போயிட்டு வர்றதுக்கு பஸ் சார்ஜ், அவர் ஊர்ல ஒரு ஊர்ல இருந்து கிளம்பியிருக்காரு, எனக்கு போயிட்டு வந்திருக்க பஸ் சார்ஜ் வந்து 40 ரூபா தான், ஆனா எனக்கு 75 ரூபா கொடுத்துட்டாங்க. எனக்கு அந்த மீதி காசு உங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு 40 ரூபா போதும்னாரு. உடனே நீ செலக்டட் அப்படின்ட்டு. அவர் வேற யாரும் இல்ல, அவர் வந்து சார் சந்திரசேகரர், அவரும் ஒரு சயின்டிஸ்ட், அவரும் நோபல் பிரைஸ் வாங்கினவர். இதுல என்ன ரெண்டு விஷயம்னா, ஒழுக்கம், உண்மை, படிக்கிற திறமை எல்லாம் இருந்தாலும் நம்ம பண்போடு இருந்ததுனால தான் அவரு செலக்டட். இப்ப என்ன, சர் சி வி ராமனும் ஒரு நோபல் பிரைஸ் வின்னர், அவர்கிட்ட அசிஸ்டண்டா இருந்தவரும் சந்திரசேகர், அவரும் ஒரு நோபல் பிரைஸ் வின்னர். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எப்படி இருக்கணும்ன்றதை விட எப்பெல்லாம் எப்படி இருக்கணும், எந்த இடத்துலயும் நம்மளோட லெவலா கம்மியாயிடக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் என்னை பத்தி சொல்றேன், நான் என்ன ஸ்பெஷல். நான் வந்து நீங்க 5G இன்னைக்கு மொபைல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, 5Gல நான் வந்து ஒரு ஐடியேஷன், ஒரு ஐடியா மட்டும் தான் கொடுத்தேன். என்னன்னா, நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல 5G டெக்னாலஜியில் டேட்டா ரேட் அப்படின்வாங்க. அப்படின்னா இப்போ ஒரு 10 பேர் பேசுறாங்க, 2 MB போகுதுன்னு வச்சுங்க. 10 பேர் பேசுறதுக்கு 2 MBனா நான் வந்து ஒரு கோடிங் எழுதினேன். அதுல என்னன்னா 10 பேருக்கு பதிலாக 25 பேர் பேசலாம்.
ஒரே டைம்ல ஒரே மெமரியில நான் 25 பேர் எக்ஸ்ட்ரா பேசலாம். இது மட்டும்தான் என்னோட ரிசர்ச் ஐடியா. ஸோ நான் வாங்கின பட்டம், அதாவது என்னது, பிஹெச்டி, அது வந்து இந்த விஷயத்துக்கு. இதில் எப்படி நானும் ஒரு இன்ஜினியரிங் என்ற சார்பில் என்னால் முடிஞ்ச ஒரு விஷயத்துல சேஞ்ச் பண்ணி ஒரு ஐடியேஷன், சரிங்களா? உங்களுக்கு வர இப்போ என்ன பண்ணலாம்? நான் இன்ஜினியரிங் என்னோட ஃபீல்டில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனா நான் அதை சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்ஜினியரிங்ல நிறைய விஷயம் இருக்கு. இப்போ எல்லாரும் ஹாட்டாக யோசிக்கிறது என்ன? Artificial intelligence and data science, artificial intelligence and machine learning, next computer science, அப்புறம் ஐடி. இதில் ஐடி, ஏஐடிஎஸ் அப்படின்றது தான் டேட்டா சயின்ஸ், ஏஎம்எல்ன்றது இதெல்லாம் பிடெக் பாடங்கள். பிஇன்னு கம்ப்யூட்டர் சயின்ஸ் வரும், அதுக்கப்புறம் அது சார்ந்து நிறைய எலக்ட்ரிக்கல் வரும், எலக்ட்ரானிக்ஸ் வரும், அப்புறம் மெக்கானிக்கல் வரும். இப்போ எல்லாருமே வந்து ஒரே ஃபீல்டாக போறீங்க. அப்படி இல்லாம இன்னைக்கு காலகட்டம் என்ன, நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்னெல்லாம் மோட்டிவேட்டடா போகலாம். இப்போதைக்கு நம்மளோட ஆப்ஷன்ல இப்போதைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் புதுசாக வரப்போறது என்னன்னா டாடா இ வெஹிக்கல் அப்படின்னு ஒரு கம்பெனி வரப்போகுது. அது வந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் 4000 மாணவர்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். அதுக்கு என்ன ஃபீல்டு வேணும்? Electrical, mechanical. இப்போ நம்ம தான் எங்க இருக்கோம்? பக்கத்துல இருக்கோம். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிறது ராணிப்பேட்டை. நிஜமா எங்க வரப்போகுதுன்னா தக்கோலம். இது வந்து ராணிப்பேட்டுக்கும் காஞ்சிபுரத்துக்கும் நடுவில் இருக்கு. என் காலேஜ்ல இருந்து 8 கிலோமீட்டர்ல இருக்கு. தக்கோலம் வந்து என் காலேஜ்ல இருந்து 8 கிலோமீட்டர். இப்போ நீங்க என் காலேஜ்ல படிச்சீங்கன்னா அந்த காலேஜ்ல இருந்து செலக்ட் ஆகிறதுக்கு ஹையஸ்ட் வாய்ப்பு இருக்கு எங்க அந்த கம்பெனில. ஏன்னா முதல் கம்பெனி பக்கத்துல இருக்கிற காலேஜுக்கு தான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ நடத்தணும்னா வர முடியும். ஸோ ரெண்டு டிவிஷன் அங்கே ஈஸியாக போக முடியும். என்னென்ன? மெக்கானிக்கல் போகலாம், எலக்ட்ரிக்கல் போகலாம். இது நான் எதுக்கு சொல்ல வரேன், நம்மளை எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட தேவை எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுதான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதெல்லாம் இந்த ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த சைடு நம்ம காஞ்சிபுரமா இந்த சைடு வரணும், ராணிப்பேட்டா இந்த சைடு வரணும். வந்தீங்கன்னா இந்த டெக் மஹிந்திரா அப்படின்னு இருக்கு. இப்போ ப்ளஸ் என்ன, பெண்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கம்பெனியில். Example Bosch company, German company. அங்கே போனீங்கன்னா பெண்களுக்குன்னு எல்லா சலுகைகளும் நிறைய விஷயம் இருக்கு. இந்த மெக்கானிக்கல் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டெக் மஹிந்திரா பக்கத்தில் டாஃபே டிராக்டர் கம்பெனி இருக்கு. அவன் வெறும் பெண்கள் தான் வேணும். ஸோ உங்களுக்கு வந்து மெக்கானிக்கல் முடிச்சா நீங்கள் எல்லாம் எது யோசிக்க போறீங்கன்னா மாற்றி யோசிக்கிற விஷயம். பசங்களா பொண்ணுங்களை வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் போகணும் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் மெக்கானிக்கல் சைடு வந்தீங்கன்னா டெக் மஹேந்திரால நீங்கள் முடிச்ச கையோட கூப்பிட்டு போயிடலாம். எங்களால் அதாவது ரெக்குவயர்மெண்ட் அவங்க கேட்குறத எங்களால் கொடுக்க முடியல. காலேஜில் வந்து கேட்டால் எத்தனை பசங்க மெக்கானிக்கல் படிக்கிறாங்க பெண் பிள்ளைகள், ஸோ அது படிக்கல. ஸோ இப்போ பசங்க மாற்றி யோசிக்கணும். இன்னொரு விஷயம், இப்போ வந்து நம்ம மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் தான் சொல்கிறேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் பற்றியே சொல்லலை. பட் இது எல்லாத்தையும் ஆட்சி செய்யறது யாருன்னா கம்ப்யூட்டர், ஏஐ. இப்போ உங்களுக்கு எதை பார்த்தாலும் நான் மொபைலில் பாதி தொட்டிங்கன்னா ஏஐ தான். இப்போ இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக ஒரு சண்டை நடந்துச்சுல, இந்தியா பாகிஸ்தான், யார் வின் பண்ணது அப்படின்னா, இந்தியா எதனால வின் பண்ணதுன்னா, ஏஐனால மட்டும்தான் வின் பண்ணுச்சு. காரணம் ட்ரோன் டெக்னாலஜி. நம்ம ட்ரோன் வந்து எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான விஷயம். ட்ரோன்ல இது எல்லாம் கண்ட்ரோல் பண்ணது யாரு? AI related with computer science தான். எப்படி அவன் அங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே இங்க இருந்து போயிடும். ட்ரோன் வந்து அவன் எல்லையிலேருந்து நம்ம கிட்ட வரதுக்கு முன்னாடியே நம்மளது அகைன்ஸ்ட் ஆன்டி மிசைல் வந்து சீக்கிரமா போயிடும். ஸோ நம்மளோட டார்கெட்ல நமக்கு வந்து 5% தான் அஃபெக்ட் ஆகுது. நம்ம சைடில் அட்டாக் சைடு வந்தப்போ வெறும் 5% தான் நமக்கு அட்டாக். ஆனால் ஆனது எல்லாமே அவங்க சைடில் 95% டேமேஜ். இது வந்து நமக்கு தெரியாது. நமக்கு வந்து சண்டைன்னா பெரிய சண்டை தான். நார்மலாக நீங்கள் எல்லாரும் நம்ம நினச்சிட்டு இருப்போம், இங்கே சிம்பிளாக இருக்கும். ஆனால் அது பார்டரில் வந்து ரொம்ப இம்பாக்ட் அதிகம் தான். ஆனால் செலவினம் பண்ணும்போது வெறும் 5% தான். அப்படின்னா என்ன, உங்களோட தேவை எங்கே இருக்குதுன்னு பாருங்க. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸோட தேவை எங்கே இருக்கு, ஏஐயோட தேவை எங்கே இருக்கு. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை சார்ந்து இருக்கிற கிட்ட இருக்கிற காலேஜில் என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு பாருங்க. அதுக்கு வந்து என் காலேஜில் உங்களுக்கு சிறந்த ஆப்ஷன். இன்னொரு விஷயம், ஏன் என் காலேஜ்னு சொல்கிறேன், இப்போ இருக்கிற கம்ப்யூட்டர் சிஸ்டம்ல எந்த கான்ஃபிகரேஷன் லேட்டஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா i7, i9. அதுவும் நீங்கள் கம்ப்யூட்டேஷன் இப்போ ஏஐலாம் பண்ணுறோன்னா ஒரு கோடிங் எழுதி ஒரு ப்ராசஸ் பண்ணணும்னா, நான் காலேஜ் படிக்கிறப்போ காலையில் ஆன் பண்ணுனா சாயந்தரம் தான் எனக்கு அவுட்புட்டே வரும். கிட்டத்தட்ட 12 மணி நேரம் உட்காந்துட்டு இருப்பேன். நான் பாதி வேலை பாதி வேலை எக்ஸ்ட்ரா வேலை பண்ணுவேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை, உட்காந்து ஒரு கோடிங் எழுதி முடிச்சா அவுட்புட் பார்க்கணும்னா வெறும் 3 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். நான் இப்போ 12 மணி நேரம் வேஸ்ட் வெயிட் பண்ணதை வந்து இப்போ 3 நிமிஷத்தில் முடிக்க முடியும். ஸோ அப்போ பார்த்தீங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்க சிஸ்டம். அந்த சிஸ்டம் இப்போ என் காலேஜில் இருக்குது. ஸோ அப்படின்னா என்ன, இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக என்ன மார்க்கெட்டில் வேணும், உங்களை எப்படி எக்ஸிபிட் பண்ண முடியும், உங்களுக்கு எப்படி வேலை வாங்கி தர முடியுன்றதை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். உங்களோட ஆப்ஷன் யூஸ் பண்ணீங்க, இங்கே இருக்கிற ஆப்ஷனில் உங்களுக்கு எது ஈஸி தேவை அப்படின்றத நாங்கள் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அதை நீங்கள் கேப்சர் பண்ணணும். மெயினாக எல்லாத்துக்கும் உங்கள் ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணணும். இண்டிவிஜுவலாக எப்பவுமே எப்படின்னா உங்களை தனித்திறமையை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். கம்பேரிசன் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறது கூடாது, உங்களை கூடவே நெக்ஸ்ட் லெவல் என்ன, நெக்ஸ்ட் லெவல் என்ன அப்படின்ட்டு உங்களை தயார் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ உங்களோட மோட்டிவேஷனே எப்படி இருக்கணும்னா, நான் எந்த ஒரு விஷயம் கற்றுக்கிட்டாலும் அதில் முழு மூச்சா அதுதான் என்னோட லைஃப் அப்படின்னு கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தான் ஷைன் ஆவீங்க. உங்களை தவிர வேற யாரும் ஷைன் ஆக முடியாது. இந்த சான்ஸ் அப்படின்றது ஒரு வாட்டி கிடைக்குதா, அந்த சான்ஸை 100% யூஸ் பண்ணீங்கன்னா எந்த விஷயமும் உங்களுக்கு ஈஸியாக அட்டைன் ஆகும். ஸோ இந்த வாய்ப்புக்கு இங்கே அனைவருக்கும் நன்றி. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக வரணும்னா எந்த விஷயம் எடுத்தாலும் அதில் முழு மூச்சாக ஒர்க் பண்ணி உங்கள் தனித்திறமையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா அந்த எல்லையை நீங்கள் எப்பவுமே அடைய முடியும்.